நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, திரையரங்குகளை வந்து கூட்ட நெரிசலில் வந்து மோதல்கள் ஏற்படுற மாதிரி தாங்க திரையரங்குகள் ஃபுல்லுமே வந்து ஆட்களுடைய கூட்டம் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். ஏன் நீங்கள் பார்த்தீங்கன்னா, மாரி செல்வராஜோட வாழை திரைப்படமும் PS வினோத்ராஜோடைய கொட்டுக்காளி திரைப்படமும் வந்து வெளியாக இருந்துங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு திரைப்படங்கள் வெளியான வந்து ரெண்டு ஸ்க்ரீனில் வந்து போட்டு விட்டு போயிட்டே இருக்கலாங்க. ஆனால் அப்படி இல்லைங்க. அதுக்கு முந்தின வாரம் வெளியான சியான் விக்ரம், ப ரஞ்சித் இயக்கத்தில் வெளியான சியான் விக்ரமுடைய தங்கலான் திரைப்படம் வந்து அதிக வரவேற்பு வந்து பெற்ற நிலையில் அந்த திரைப்படத்துக்குமே வந்து திரையரங்கில் வந்து கொடுக்கப்பட்டிருக்குங்க. அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜின் வாழை மற்றும் சூரியின் கொடுக்காளி படத்துக்காக வந்து அதிக எண்ணிக்கையான தியேட்டர்கள் வந்து கொடுக்கப்பட்டாலுமே வந்து தங்கலான் திரைப்படம் வந்து ஒரு பக்கம் வந்து ஓடிக்கொண்டு தாங்க இருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். சூரியுடைய கொட்டுக்காளி திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூழாங்கல் படத்தை இயக்கிய PS Vinothraj இயக்கத்தில் சூரி அண்ணா பெண் நடிப்பில் உருவாகியுள்ள கொடுக்காளி படம் வந்து வெளியாகி ரசிகர் மத்தியில் வந்து நல்ல வரவேற்புகளை வந்து பெற்றுக்கொண்டு வருதுன்னு நம்ம சொல்லி ஆகணும். சிவகார்த்திகேயன் வந்து இந்த படத்தில் வந்து தயாரிச்சிருக்காரு. பேய் பிடிப்பதாக சொல்லி ஹீரோயினியை வந்து ஆட்டோவில் ஏற்றி கொண்டு பூசாரியிடம் வந்து அழைத்து செல்வது போல உள்ள கதையை வந்து இறுதியில் வந்து பேய்கள் வந்து தீர்ந்துச்சா இல்லை பேய்கள் வந்து முடிஞ்சிச்சா அப்படின்னு சொல்கிற கான்செப்டை வந்து மக்களிடையே வந்து முடிக்கிற மாதிரிப்பட்ட ஒரு கான்செப்டை வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் வந்து 1 மணி நேரம் 40 நிமிடத்திலே வந்து இந்த திரைப்படங்களை வந்து முடிக்கப்பட்டிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வந்து அவருடைய சிறு வயதில் ஏற்படுற அவருடைய உழைப்பை வந்து வாழை திரைப்படமாக வந்து அவருடைய சிறு வயது காலத்தை வந்து உருவாக்கியிருக்கிற மாதிரி படம் தாங்க வாழை திரைப்படம். இந்த திரைப்படத்துக்கு வந்து சூரிய பிரதமன் வந்து திருத்தியதாகவும் சந்தோஷ் நாராயணன் வந்து இசையமைப்பாளராக வந்து இது பண்ணியிருக்காருங்க அந்த படத்துக்கு வந்து. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா நிகிலா விமல், ஆர் கலையரசன், பொன்வேல், எம் ரகுல் இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான முன்னணி நடிகர்கள் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஜே சதீஷ்குமார், திவ்யா துரைசாமி, பிரியங்கா நாயர் வந்து ஒரு முக்கிய ஒரு வேடத்தில் வந்து நடிச்சிருக்காங்க இந்த திரைப்படத்தில் வந்து. மாரி செல்வராஜுக்கு வந்து வாழை திரைப்படம் வந்து அவருக்கு வந்து 4வது திரைப்படமாக வந்து அமைஞ்ச ஒரு திரைப்படமாக இருக்குதுங்க. முன்னதாக நீங்கள் பார்த்தீங்கன்னா 2018ஆம் ஆண்டு பரியேறும் பெருமாள் மூலம் வந்து ஒரு முன்னணி இயக்குனராக வந்து வலம் வந்திருந்தாருங்க. பரியேறும் பெருமாள் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டை தொடர்ந்து பின்னர் 2021ஆம் ஆண்டு 3 வருட கேப்பில் வந்து 2021ஆம் ஆண்டு கர்ணன் திரைப்படத்தை வந்து தனுஷுடைய நடிப்பில் வந்து மாரி செல்வராஜ் வந்து இயக்கியிருந்தாருங்க. அந்த திரைப்படமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வரவேற்பை வந்து பெற்று தந்திருந்தாங்க சொல்லியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த திரைப்படங்கள் வந்து ஜாதி சம்மந்தப்பட்ட இதில் வந்து எக்கச்சக்கமான எதிர்ப்புகள் இருந்தாலுமே வந்து எல்லா எதிர்ப்பையும் தாண்டி அந்த திரைப்படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அதனை தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் நடிக்க மாரி செல்வராஜ் இயக்க மாமன்னன் திரைப்படத்தை வந்து இயக்கியிருந்தாருங்க. அந்த திரைப்படம் வந்து பெரிய லெவலுக்கு வந்து எதிர்பார்த்த லெவலுக்கு வந்து ரீச் ஆகாமல் இருந்தாலுமே வந்து அந்த திரைப்படத்தில் நடிச்சிருந்த வில்லன் கேரக்டர் ஃபகத் ஃபாசிலுடைய கேரக்டர் வந்து பெரிதளவுக்கு வந்து பேசப்பட்டிருந்தாங்க சொல்லணும். மாமன்னன் திரைப்படம் வந்து 2023ஆம் ஆண்டு வெளியாக 2024ஆம் ஆண்டு வந்து அவருடைய சிறு பருவத்தில் ஏற்படுற காரணத்தை மையமாக வச்சு வாழை திரைப்படத்தை வந்து இயக்கியிருக்காருங்க மாரி செல்வராஜ். அந்த திரைப்படமே வந்து ஒரு நல்ல வரவேற்பு வந்து கிடச்சிருக்குங்க மக்கள் ரீதியில் வந்து. அதனைத் தொடர்ந்து பைசன் அப்படி சொல்கிற திரைப்படத்தையுமே வந்து அவர் இயக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க 2025ஆம் ஆண்டுக்கான படத்துக்கு வந்து. இந்த ரெண்டு படத்தில் வந்து எந்த திரைப்படம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த திரைப்படத்துக்கான இதை வந்து நீங்கள் கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க.